புதிய அத்தியாயம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது திறக்கப் போகின்றது. சற்று நேரத்தில் உன்னுடைய முகம் மலரும். சந்தோஷத்தில் பரிமாறும் நேரம் இப்பொழுது அதிகமாக கிடைக்கும். உன் முகத்தில் சிரிப்பு வரும்பொழுது உன் மனதின் நிலையை அது காட்டும். உலகில் எத்தனை பணம் செல்வம் இருந்தாலும் உன்னுடைய உள்ளம் சந்தோஷமில்லை எனில் முகம் மலருமா? ஒரு பூ பூக்கும் பொழுது காற்றால் தொட்டாலே அதன் வாசனை பரவி மகிழ்ச்சியை தரும். அதுபோல உன் மன சிரிப்பும் சுற்றி இருப்பவர்களுக்கு ஒளியை தரும். உன் மனம் தூய்மையாக இருந்தால் முகம் சிரிக்கும். சிரிப்பு பிறருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கும். இன்பங்கள் ஒரே நேரத்தில் வந்து விடுவதில்லை. தொடர்ச்சியான வரிசையில் உன் வாழ்க்கையில் வர காத்திருக்கின்றது. ஒரு தண்ணீர் நதி சிறிய ஓரங்கடையில் தொடங்கி பெரிய ஆறாக மாறுகின்றது. உன்னுடைய வாழ்க்கை பயணமும் அப்படிதான். சிறிய சந்தோஷங்களோடு தொடங்கி பெரிய மகிழ்ச்சியோடு மலரும். ஒவ்வொரு நாளும் நீ செய்யக்கூடிய சிறு சிறு நன்மைகளை நீ கவனித்து செய்து வந்தால் பெரிய அதிசயங்களுக்கு தானாக அது வழியை கொடுக்கும். நீ கடந்த காலத்தில் பல சிக்கல்களை சந்தித்து வந்தாய். அந்த சிக்கல்கள் உன்னை வெற்றிக்கு தயார்தான் படுத்தி இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கைக்கு புது ஒளியாக இப்பொழுது விரிவடைய அந்த பழைய கவலைகள் தான் உதவியாகவும் இருந்தது. பழைய மரத்தின் கிளை வெட்டப்பட்ட பிறகு புதிய கிளைகள் மலர்ச்சி தருவது போல பழைய மன சிக்கல்கள் எல்லாம் புதிய சந்தோஷங்களை உருவாக்க காத்திருக்கின்றது. ஒவ்வொரு நிகழ்விலும் அர்த்தம் உள்ளது. புனிதமானது சாதாரணமானது என்ற விதியாக பிரிக்க வேண்டியது இல்லை. நீ ஒரு வேளையில் தோல்வியுற்றால் அதில் புது திறமையை கற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைத்திருக்கும். நீ புது பழக்கங்களை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது உன் வாழ்க்கையில் மலர்ச்சி தரும் விதியாக மாறும். ஒவ்வொரு நிகழ்வையும் உன் வாழ்வின் கல்வியாக கருதி நீ முன்னேறு. அதுதான் உன் முகத்தை மலரச் செய்யும். இன்று நீ நினைக்கும் நல்ல விஷயங்கள் விரைவில் உன் வாழ்வில் வரும். நீ ஒரு விதையை தரையில் வைத்தால் அந்த விதையின் வளர்ச்சி நேரத்தை காத்திருப்பது போல நீ செய்த முயற்சியின் பலன் வரக்கூடிய நேரமும் காத்திருக்கும். உன் விருப்பங்கள் வரிசையாக இனி நிறைவேறும். பொறுமை கொண்டு காத்திரு. நம்பிக்கை வைக்க மறந்து விடாதே. முகம் மலர்ந்தாலும் அது நிலையானது ஆக வேண்டும் என்றால் நல்ல செயல்கள் அவசியம். தினமும் நீ செய்யக்கூடிய எந்த விஷயமானாலும் நான் கவனிக்கின்றேன். அதில் நன்மைகள் இருக்கும் பட்சத்தில், அந்த பக்தி உன் மனதை சுத்தம் செய்யும் பட்சத்தில், அந்த நம்பிக்கை உறுதியாக இருக்கும் பட்சத்தில் எந்த சோதனையும் உன்னை கெடுக்கவே முடியாது. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயல்களும் உன் முகத்தில் மட்டுமல்ல, என் முகத்திலும் சேர்த்துதான் மலர்ச்சியை கொடுக்கின்றது என்பதை மறந்து விடாதே. சோதனை வரும்பொழுதுதான் மனதை உறுதி செய்யக்கூடிய அந்த ஒரு மந்திரம் உன் மனதில் இருக்க வேண்டும். அது என்ன மந்திரம்? நான் நிச்சயம் முன்னேறுவேன், நான் சந்தோஷமாக இருப்பேன், முருகனின் அருள் நிறைந்தவன் நான் என்கின்ற அந்த மந்திரம் உனக்குள் நினைவு இருக்க வேண்டும். இந்த ஒரு மந்திரம் போதும் உன் பின்னால் நற்கர்மங்களை வாழ்நாள் முழுக்க வந்து கொண்டு இருக்க உன்னுடைய வாழ்க்கையை உறுதிபட மலர செய்வேன் என்று இப்பொழுது வாக்கு கொடுக்கின்றேன். நீ இப்பொழுது எனக்காக ஒருமுறை சிரிப்பை வெளிப்படுத்துவாயாக. இந்த சிரிப்பு வாழ்நாள் முழுவதும் இருக்கட்டும் என்று என் ஆசீர்வாதங்களை நான் நிச்சயம் இக்கணமே உனக்கு கொடுப்பேன். என் ஆசீர்வாதங்களோடு என்றென்றைக்கும் நீ மகிழ்வோடு வாழ்வாய். உன் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், மனக்குறைகள் எல்லாமே விலகிவிடும். ஒவ்வொரு நாளும் படிப்படியாக முன்னேற்றத்தை நீ காண்பாய் என்பது என்னுடைய ஆசீர்வாதங்கள். இனி உன் வாழ்க்கை மேலும் மேலும் ஒரு புதிய விஷயங்களை சந்திக்கும். அந்த சந்திப்பு ஒவ்வொன்றுமே மகிழ்ச்சியை கொடுக்கும்.